வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பழைய voter ID card வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலும் சரி, அல்லது ஏதோ ஒரு டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னாலும் சரி, உங்களுடைய ஓட்டர் ஐடியில் வந்து ஏதோ ஒரு சேஞ்சஸ் பண்ணியிருக்கீங்க, ஆனால் அந்த சேஞ்சஸ் ஆகி இன்னும் அந்த voter ID வந்து உங்களுடைய கைக்கு வரல அப்படின்னாலும் சரி, நீங்கள் ஆல்ரெடி வந்து ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணிட்டீங்க, ஆனால் அந்த voter ID வந்து இன்னும் உங்களுடைய கைக்கு வரல அப்படின்னாலும் சரி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேட்டகரியில் வரக்கூடிய நபராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பழைய voter ID நம்பரை வைத்து நீங்களே ஆன்லைன் மூலியமாக எப்படி டிஜிட்டல் ஓட்டர் ஐடியாக டவுன்லோட் பண்ணி கொள்வது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ப்ரௌசர் ஏதாவது ஒன்று வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் போயிட்டு voters.eci.gov.in அப்படிங்கிறத வந்து டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். இந்த டேஷ்போர்டு வந்து முழுக்க முழுக்க இந்திய தேர்தல் ஆணையத்துடைய அவர்களுடைய போர்ட்டல். இந்த போர்ட்டலில் தான் நம்மளுடைய பழைய voter ID நம்பரை வைத்து புதிய டிஜிட்டல் ஓட்டர் ஐடியாக நம்ம வந்து டவுன்லோட் பண்ண போகிறோம். இந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து லாக்இன் கொடுத்துருக்காங்க, இன்னொன்று வந்து சைன் அப்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஆல்ரெடி இந்த போர்ட்டலில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த லாக்இனை பயன்படுத்தி உங்களுடைய ஐடி, உங்களுடைய பாஸ்வேர்டை பயன்படுத்தி இந்த டிஜிட்டல் ஓட்டர் ஐடியை வந்து நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கிற முடியும். இந்த போர்ட்டலில் நீங்கள் இது வரைக்கும் எந்த ஒரு ரிஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னா இந்த சைன் அப் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஃபோன் நம்பர், அதாவது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஃபோன் நம்பர், கரண்டில் இருக்கக்கூடிய ஃபோன் நம்பர் வந்து கரெக்டாக இதில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து மெயில் ஐடி கேட்டிருக்காங்க. மெயில் ஐடி உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் வந்து மெயில் ஐடி கொடுக்கலாம். அது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. அடுத்து வந்து இதில் கொடுத்துருக்கூடிய கேப்ஸா வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்து இதில் வந்து டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபஸ்ட் நேம் கேட்டிருக்காங்க. அதாவது உங்களுடைய நேம் என்னவோ அந்த நேம் வந்து கரெக்டாக அதில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் நேம் இருந்துச்சு அப்படின்னா லாஸ்ட் நேம் வந்து கொடுங்க. உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து நீங்களே க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதாவது ஸ்மால் லெட்ரு, கேபிட்டல் லெட்ரு, ஏதாவது ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் வர மாதிரி உங்களுடைய பாஸ்வேர்டை வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு இதில் வந்து பாஸ்வேர்டு கொடுத்துக்குங்க. இதில் என்ன பாஸ்வேர்டு கொடுக்குறீங்களோ அதே பாஸ்வேர்டை வந்து இந்த கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு அப்படிங்கிறத வந்து கொடுத்துட்டு இந்த ரெக்வஸ்ட் ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கக்கூடிய உங்களுடைய ஃபோன் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி போயிருக்கும். அந்த ஓடிபி நம்பரை வந்து கரெக்டாக இதில் பார்த்து நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து இதில் வந்து நீங்கள் அங்கே ரிஜிஸ்டர் பண்ணும்போது என்ன ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களோ அதே ஃபோன் நம்பர் வந்து இதில் கொடுங்க. நீங்கள் கொடுத்த பாஸ்வேர்டை வந்து கரெக்டாக மறக்காமல் நீங்கள் இதில் நோட் பண்ணி வச்சுங்க. வச்சுட்டு அந்த பாஸ்வேர்டு வந்து இதில் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய கேப்ஸாக கரெக்டாக பார்த்து இதில் டைப் பண்ணிவிட்டு இந்த இருக்கக்கூடிய ரெக்வஸ்ட் ஓடிபி அப்படின்னா மறுபடியும் உங்களுடைய ஃபோன் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை பார்த்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை லாக்இன் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து முழுக்க முழுக்க இந்திய தேர்தல் ஆணையத்துடைய வெப்சைட்டு. அந்த வெப்சைட்டில் போயிட்டு தான் நம்மளுடைய பழைய ஓட்டர் ஐடி நம்பரை வைத்து புதிய டிஜிட்டல் ஓட்டர் ஐடியாக நம்ம வந்து டவுன்லோட் பண்ண போகிறோம். இந்த ரைட் சைடு இருக்கக்கூடிய நாலாவது ஆப்ஷன் பாருங்கள், இந்த க்ரீன் கலரில் இருக்கு இல்லையா, இ எபிக் டவுன்லோடு அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ட்ராக்கிங் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் வந்து புதுசாக நீங்கள் வந்து ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணியிருந்து இன்னும் உங்கள் கைக்கு வந்து ஓட்டர் ஐடி வரல அப்படின்னா அவங்க கொடுத்த அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வச்சு நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டவுன்லோடு இ எபிக்னு இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி யார் யாரெல்லாம் உங்களுடைய பழைய ஓட்டர் ஐடியை வந்து டிஜிட்டல் ஓட்டர் ஐடியாக நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஓட்டர் ஐடி வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரை வச்சு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அல்லது உங்களுடைய ஓட்டர் ஐடி வந்து ஏதோ ஒரு டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்களும் இதை பயன்படுத்தி டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஓட்டர் ஐடியில் வந்து ஏதோ ஒரு சேஞ்சஸ் பண்ணியிருக்கீங்க, ஆனால் சேஞ்சஸ் ஆகி இன்னும் அந்த ஓட்டர் ஐடி வந்து உங்களுடைய கைக்கு வரல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பழைய ஓட்டர் ஐடி நம்பரை வச்சு நீங்கள் இந்த ட்ராக்கிங் பண்ணி உங்களுடைய டிஜிட்டல் ஓட்டர் ஐடியாக நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த என்டர் எபிக் நம்பருங்கிற இடத்துல வந்து உங்களுடைய பழைய ஓட்டர் ஐடியில் வந்து என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பரில் இருக்கக்கூடிய ப்ரிஃபிக்ஸு நம்பர் எல்லாத்தையும் கரெக்டாக அதில் வந்து டைப் பண்ணிக்கிங்க. எந்த ஒரு ஸ்பேஸும் இல்லாமல் கரெக்டாக வந்து டைப் பண்ணிக்கங்க. செலக்ட் ஸ்டேட்டுன்றது அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு சர்ச் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். எபிக் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அடுத்து உங்களுடைய நேம் கொடுத்துருப்பாங்க, அடுத்து உங்களுடைய ரிலேட்டிவ் நேம் கொடுத்துருப்பாங்க, அடுத்து உங்களுடைய ஸ்டேட்டு கொடுத்துருப்பாங்க, உங்களுடைய அசம்பிளி நேம் கொடுத்துருப்பாங்க, அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருப்பாங்க, உங்களுடைய மெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் கரெக்டாக அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது please authenticate using OTP verification கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணும்போது எந்த ஃபோன் நம்பரை கொடுத்து அப்ளை பண்ணீங்களோ அந்த ஃபோன் நம்பருக்கு தான் இந்த ஓடிபி வந்து சென்ட் ஆகும். அந்த ஓடிபி தெரிந்தால் மட்டும்தான் உங்களுடைய பழைய ஓட்டர் ஐடி நம்பரை வைத்து இந்த டிஜிட்டல் ஓட்டர் ஐடியாக நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிற முடியும். இப்போ வந்து நான் ரெக்வஸ்ட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தேன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு வந்து அந்த ஓடிபி போகும். அந்த ஓடிபியை வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு வெரிஃபை அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த டிஜிட்டல் ஓட்டர் ஐடி வந்து டவுன்லோட் ஆகும். இந்த மாதிரியான ஒரு பிடிஎஃப் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதுதான் உங்களுடைய டிஜிட்டல் voter ID. இதில் கொடுத்துருக்கூடிய டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஒரு முறை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து கரெக்டாக கட் பண்ணி இதை வந்து லேமினேட் பண்ணி நீங்கள் வந்து டிஜிட்டல் ஓட்டர் ஐடியாக நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிற முடியும்.